ஷாஜகானினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தாஜ்மஹாலில் வைத்து நடக்கக்கூடிய உருஸ் விழாவை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி தற்போது ஆக்ராவினுடைய நீதிமன்றத்தில் ஹிந்து மகாசபை ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மார்ச் 3ஆம் தேதி அன்று இந்த
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
வணக்கம். ஷாஜகானினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தாஜ்மஹாலில் வைத்து நடக்கக்கூடிய உருஸ் விழாவை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி தற்போது ஆக்ராவினுடைய நீதிமன்றத்தில் ஹிந்து மகாசபை ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மார்ச் 3ஆம் தேதி அன்று இந்த வழக்கு விசாரணை நடைபெறும் என்று கூறியிருக்கிறார்கள். பல நூற்றாண்டுகளாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. ஷாஜகானுடைய பிறந்த நாளான அந்த 3 நாள் அன்று பிப்ரவரி 6, 7, 8 தாஜ்மஹாலில் உருஸ் விழா நடப்பது நூற்றாண்டுகளாக நடந்து வருகிறது. ஷாஜகான் மற்றும் மும்தாஜினுடைய நினைவிடம் அங்கே தாஜ்மஹாலுக்குள்ளாக இருக்கிறது. இந்த உருஸ் தினத்தன்று அந்த நினைவிடத்தை பார்வையிடுவதற்காக மக்களுக்கு இலவசமாக அந்த நினைவிடம் திறக்கப்படும். குறிப்பாக தாஜ்மஹாலுக்கு இலவசமாக மக்கள் வந்து பார்வையிடலாம். அதன் பின்பு அங்கே உருஸ் விழா நடைபெறும், தொழுகை நடைபெறும். இதனை எதிர்த்துதான் தற்போது இந்து மகாசபா வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இந்து மகாசபா கூறும் பொழுது யாரிடமும் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் ரைட் டு இன்ஃபர்மேஷன் மூலமாக இந்த தகவல் எங்களுக்கு தெரிந்திருக்கிறது. யாரிடமும் எந்த அனுமதியும் பெறாமல் தான் இந்த உருஸ் விழா நடக்கிறது என்றும், Taj Mahal archaeological survey of India, அதாவது இந்தியாவினுடைய தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்திற்கு கீழாக வரும், அதனால் இவர்கள் யாரிடமும் அனுமதி பெறாமல், இந்திய அரசாங்கத்திடமோ ASI அனுமதி பெறாமல் இவர்கள் உருஸ் மற்றும் தொழுகையை அங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று இந்து மகாசபா கூறுகிறார்கள். ஆனால் உருஸ் விழாவினுடைய தலைவரான சையத் இப்ராஹிம் அப்படிங்கிறவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நூற்றாண்டுகளாக பின்பற்றக்கூடிய ஒரு பாரம்பரியமான விஷயம் ASI, அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, வருடா வருடம் உருஸ் நடத்துவதற்கும் அங்கே இலவசமாக மக்களுக்கு பார்வையிடுவதற்கும் எல்லா வாரங்களிலும் வெள்ளிக்கிழமை அங்கே தொழுகை நடத்துவதற்கும் தொல்பொருள் ஆராய்ச்சி கழகம் அனுமதி அளித்த பின்புதான் நாங்கள் அங்கே இந்த விஷயங்களை செய்கிறோம் என்று சையத் இப்ராஹிம் தெள்ள தெளிவாக கூறுகிறார். ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் உங்களுக்கு கிடைத்த தகவல் அது பொய்யான தகவல் என்றும் அதை வெளிப்படையாக அவர் சொல்கிறார். அதுவும் செய்திகளில் தற்போது நிறைந்த வண்ணம் இருக்கின்றன. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மசூதிகளை இடித்து அங்கே கோயில்களை கட்டிவிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தாஜ்மஹாலுக்கு கீழாக முந்தைய காலகட்டங்களில் கோவில்கள் இருந்ததாகவும் தாஜ்மஹாலை தோண்டி பார்த்து அதற்குள்ளாக கோவில்கள் இருக்கிறதா என்று கூற வேண்டும் என்று கூறி நீதிமன்றத்திடம் வழக்கு விசாரணை செய்து அது ரத்து செய்யப்பட்டதும் தள்ளுபடி செய்யப்பட்டதெல்லாம் நம் கண்கூடாக பார்த்த ஒன்று. பல வழக்குகள் இன்னும் தாஜ்மஹாலின் மீது நிலுவையில் இருக்கின்றன. அப்பொழுதுதான் இந்த உருஸ் நடத்துவதும் வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்துவதையும் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு ஹிந்து மகாசபை வழக்கு தொடர்ந்திருக்கிறது. இவர்களுக்கு ஒன்றே ஒன்றுதான், இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து அழித்து துடைத்து நீக்கி இதுவரை ஹிந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும். அதை கனவில் வைத்துக் கொண்டுதான் இதே போன்ற செய்திகளை செய்து கொண்டு வருகிறார்கள். வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே வந்து பார்ப்பதற்கு அதிக கட்டணமும் இந்தியர்களுக்கு 50 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. இதனால் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்திற்கு தான் இது அதிக லாபத்தை ஈட்டுகிறது என்று கூட பொருட்படாமல் இதே போன்ற பல விஷயங்களை, போலித்தனமான கேலித்தனமான விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் மார்ச் 3ஆம் தேதி எப்படி இந்த விசாரணை முடிய போகிறது, நீதிமன்றத்தினுடைய வழக்கும் தீர்ப்பும் எந்த மாதிரியாக இருக்க போகிறது என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.